கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே.
இந்த நாள் இனிய நாள். இன்று ஐந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இன்றைய ஆதிக்க கிரகம் சந்திரன். வழிபட வேண்டிய தெய்வம் பார்வதி. குரோதி வருடம் ஆடி மாதம் இருபதாம் தேதி திங்கட்கிழமை. வளர்பிறை பிரதமை மாலை ஆறு மணி முப்பத்தி ஆறு நிமிடங்கள் வரை, பின் வளர்பிறை த்விதியை. ஆயில்ய நட்சத்திரம் மாலை நான்கு மணி முப்பத்தி ஆறு நிமிடங்கள் வரை, பின் மக நட்சத்திரம். சேசம் பூஜ்ஜியம் புள்ளி இரண்டு ஒன்று நாளிகைக்கு. தியாகியம் ஐம்பத்தி எட்டு புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் நாளிகைக்கு. சித்த யோகம் இருபத்தி ஆறு புள்ளி ஒன்று ஒன்பது நாளிகைக்கு மேல் மரண யோகம். இன்று மதுரை ஸ்ரீ மீனாட்சி முளைக்கொட்டு உற்சவ ஆரம்பம். சிம்ம வாகனத்தில் பவனி. இன்று கீழ்நோக்கு நாள். நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து மணி முதல் பத்து பதினைந்து மணி வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்று நாற்பத்தைந்து மணி முதல் இரண்டு நாற்பத்தைந்து மணி வரை, இரவு ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் கேட்டை நட்சத்திரம், மூல நட்சத்திரம். திதி பிரதமை. இன்றைய சூரிய உதயம் காலை ஆறு மணி நான்கு நிமிடங்களுக்கு. இன்றைய லக்னம் கடக லக்னம். இருப்பு இரண்டு நாளிகை எட்டு வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் பத்து முப்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய பாட்டி வைத்தியம் தேங்காய்பால் அடிக்கடி சாப்பிட்டு வர ஆண்மை பெருகும். இன்றைய ராசி பலன்கள்: மேசம் இன்பம், ரிஷபம் சுகம், மிதுனம் ஆக்கம், கடகம் செலவு, சிம்மம் போட்டி, கன்னி உதவி, துலாம் லாபம், விருச்சகம் நற்செயல், தனுசு வெற்றி, மகரம் அச்சம், கும்பம் ஏமாற்றம், மீனம் கவலை.